ஒரு ஆளுன்னு ரெஸ்பெக்ட் பண்ணி நான் உங்க ஃபேஸ பார்த்து பேசுறேன். கேட்கல, நீங்க கேட்கல.
ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான ப்ரோமோ த்ரீ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வியன்னாக்கும் நம்ம பிரவீன் ராஜ் அவர்களுக்கும் தான் சண்டை அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. ப்ரோமோ த்ரீல இருக்க ஃபர்ஸ்ட் பார்ட் மட்டும் மார்னிங்கே நடந்து முடிஞ்சிச்சு. செகண்ட் பார்ட் வந்து ஈவினிங் தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரவீன் ராஜ் அவர்கள் வந்து நம்ம வியன்னா கிட்ட வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வர சொல்றாரு சமையலுக்கு. அப்போ வந்து அவங்க போறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்கறாங்க. அதை வந்து அவர் காதுலயே வாங்கல. அதனாலதான் அவங்க வந்து அப்ப டென்ஷன் ஆயிட்டு, முதல்ல நான் சொல்றதை கேளுங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க, இல்ல என்னை பார்க்கவாவது செய்யுங்க, அட்லீஸ்ட் அது போதும். என்னை பார்த்தீங்கன்னா நான் சொல்றது உங்களுக்கு கேக்குது அப்படின்னு நான் புரிஞ்சுப்பேன். நான் சொல்றது நீங்க கேட்காம நீங்க பாட்டுன்னு உங்க வேலையை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அப்புறமேட்டு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு அங்க ஒரு கிளாஷ் ஆகுது. அதுக்கப்புறமேட்டு வந்து அவர் ஓகே சாரி அப்படின்னு சொல்லும் போது வியன்னா வந்து ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டான்ஸ் ஆடிட்டு அந்த இந்த ஸ்டெப்ல ஆஹா ஆசினி
ஓகே ஓகே.
ஆசினி தெரியும், உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆசினி மாதிரியே அவங்க வந்து கேரக்டரை வந்து கேரி ஆன் பண்ணிட்டே இருக்காங்க. அது எப்படி ஆக போகுதுன்னு தெரியல. செகண்ட் பார்ட்லயும் அதே மாதிரி தான். அப்சரா வந்து ஒரு கருத்தை கருத்தை சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மூணு அந்த பேட்ச் ஒன்று கொடுத்தாங்கல்ல, அந்த பேட்ச் கொடுத்ததுக்கு வந்து அவங்க வந்து ஆப்சன்ஸா ஆப்சண்டா இருக்கிறது தான் வந்து காரணம். இந்த வீட்டுல வந்து அவங்க வந்து ஆக்டிவா இல்ல, ஒரு மாதிரி எங்கேயுமே தெரிய மாட்டேங்கிறாங்க அப்படின்றது தான் காரணம், நீங்களும் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன உடனே நம்ம பிரவீன்ராஜ் அவர்கள் வந்து நான் அதெல்லாம் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுந்து வாக் அவுட் பண்றாரு. அப்போ வந்து மறுபடியும் நம்ம வியன்னா வந்து இந்த மாதிரி கேட்கறாங்க, நான் ஒன்னும் பேசவே இல்லை, நான் பேசுறேன் அதை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அவர் பாட்டுன்னு போயிட்டேன்ட்டு. அப்போ போகும்போது வெளியே போயிட்டு மறுபடியும் அதே தான், நீங்க மார்னிங் பண்ண தப்போ தான் இப்பயும் பண்றீங்க, அதை முதல்ல நான் சொல்ல வரதை கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு நான் சொல்றது புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைட்ல இருந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. பட் ஆனா அவர் பாட்டுன்னு போயிட்டாரு. மறுபடியும் இவங்க வந்து இந்த பக்கமா போயிட்டு டான்ஸ் ஆடிட்டு சரி கேட்காதீங்க போங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ஆட்டிடியூட் கிரியேட் பண்றாங்க. அது கொஞ்சம் இரிட்டேட்டா இருக்கும் நிறைய பேருக்கு. பட் ஆனா நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கே, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நிறைய பேர் ஃபயர்லாம் விட்டுட்டு இருக்காங்க. அவங்க வந்து சௌந்தர்யா மாதிரி வந்து அவங்கள வந்து கிரியேட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்றாங்க. சௌந்தர்யா மாதிரி அவங்க வந்து ஒரு சில ஆக்ஷன்லாம் பண்றாங்கன்னு சொல்றாங்க. பட் ஆனா அவங்க சௌந்தர்யா ஆக்ஷன்லாம் பண்ணலங்க. ஆஹா ஆசினி, அந்த ஆசினி கேரக்டர் தான் சந்தோஷ் சுப்ரமணியம் பார்த்து எல்லாருக்குமே தெரியும். ஆசினி கேரக்டர் தான் வந்து அவங்க ஃபுல்லா வந்து கேரி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஆசினி கேரக்டர் விட்டு அவங்க வெளியே வரல. பட் ஆனா அது ஓரளவுக்கு கியூட்டா அப்படியே போகுது. ஏன்னா ஃபுல்லா ஃபைட் ஃபைட்டுன்னு பார்த்து பார்த்து இதுவும் ஓரளவுக்கு அப்படியே போட்டோமே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பட் ஆனா நிறைய பேர் வந்து வியன்னாக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க. சரி, வியன்னா பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். இதுல வந்து பிரவீன்ராஜ் மேல தப்பு இருக்கா இல்ல வியன்னா மேல தப்பு இருக்கான்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோலாம் உடனே உடனே வந்து சேரும். ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை பாருங்க, அப்பதான் வந்து நிறைய பேருக்கு வந்து அதை சஜஸ்ட் ஆகும். அது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. Okay, bye, take care.